கர்த்தருக்கு பயப்படுதல் என்றால் என்ன? எல்லா கிறிஸ்தவர்கள் இருதயங்களிலும் எழக்கூடிய ஒரு அடிப்படையான கேள்வி இது. இந்த கேள்விக்கு வேதாகமத்திலிருந்து இன்றைய தினம் பதிலை காண்போமா? நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசித்தால், தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம் என்று நாம் காண்கிறோம். அதாவது சிந்தனைகளில் பாவம் செய்யாமல் தீமையான காரியங்கள் எல்லாவற்றையும் வெறுத்து பரிசுத்தமான சிந்தனைகள் வாழ்வதும், வார்த்தைகளில் பாவம் செய்யாமல் பரிசுத்தமான வார்த்தைகளை பேசுவதும், கிரியைகளில் பாவம் செய்யாமல் பரிசுத்தமான கிரியைகளை செய்து சிந்தனை, வார்த்தை மற்றும் கிரியைகளில் பாவமான எல்லா காரியத்தையும் விட்டு விலகி வாழ்வதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். இவ்வாறு கர்த்தருக்கு பயந்து பாவத்தை விட்டு விலகி பரிசுத்தமாய் வாழ்ந்தால் அப்படிப்பட்டவர்களுக்கு என கர்த்தர் வேதாகமத்தில் சில ஆசிர்வாதங்களை வாக்களித்திருக்கிறார். அவற்றில் பிரதானமான ஆசிர்வாதம் நித்திய ஜீவன். தனக்கு பயந்து வாழ்பவர்கள் தன்னோடு நித்திய நித்தியமாய் பரலோகத்தில் வாழ்வார்கள் என்று அவர் வாக்களித்திருக்கிறார். இரண்டாவதாக பலவிதமான ஆவிக்குரிய ஆசிர்வாதங்களையும் பூமிக்குரிய ஆசிர்வாதங்களையும் அவர்களுக்கென்று அவர் வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு பயந்து வாழ்பவர்களுக்குரிய பிரதானமான ஆறு ஆசிர்வாதங்களை நாம் இன்று பார்ப்போம். முதலாவதாக சங்கீதம் இருபத்தி ஐந்து பதினான்கின் படி கர்த்தருக்கு பயந்து வாழ்பவர்களோடு அவருடைய நட்பு இருக்கிறது. அடுத்ததாக அவருக்கு பயந்து வாழ்பவர்களுக்கு மட்டுமே தேவனுடைய ஞானம் பரிசாக கொடுக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தால் அவருடைய இரக்கம் நமக்கு கிடைக்கும். கர்த்தருக்கு பயந்து வாழ்பவர்களுக்கு அவர் ஒரு கேடகமாக இருக்கிறார். அது மட்டுமல்ல, கர்த்தருக்கு பயந்து வாழ்பவர்கள் கூப்பிட்டவுடன் அவர் பதில் கொடுக்கிறார். அவர் பதில் கொடுப்பேன் என்று வாக்கும் கொடுத்திருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக கர்த்தருக்கு பயந்து வாழும்போது கர்த்தர் அவர்களுக்கு துணையாக வாழ்நாள் முழுவதும் இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். இது மட்டுமல்ல, இப்பூமிக்குரிய ஆசிர்வாதங்களையும் தனக்கு பயந்து பாவத்தை விட்டு விலகி பரிசுத்தமாய் வாழ்பவர்களுக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிறார். அதில் பிரதானமான ஆசிர்வாதம் நீதிமொழிகள் பத்து இருபத்தி நான்கின் படி பார்த்தோமே ஆனால், இப்பூமியிலே கர்த்தருக்கு பயந்து வாழ்பவர்கள் நீடித்த ஆயுளோடு வாழ்வார்கள் என்றும், அவர்களுக்கு ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் இப்பூமியிலே கொடுப்பேன் என்றும், அவர்களுடைய இருதய வாஞ்சைகளை நிறைவேற்றுவேன் என்றும் கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, பிரதானமாக தனக்கு பயந்து வாழ்பவர்களுடைய பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும் என்றும் கர்த்தர் கூறுகிறார். அது மட்டுமல்ல, தனக்கு பயந்து வாழும்போது இப்பூமியிலே அவர்களுடைய தேவைகள் சந்திக்கப்படுகிற ஒரு குறைவற்ற வாழ்க்கையை கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார்.
கர்த்தருக்கு பயந்து வாழ்பவர்களுக்கு திட நம்பிக்கை உண்டு என்றும் கர்த்தர் கூறுகிறார். ஸோ கர்த்தருக்கு பயந்து சிந்தனை, வார்த்தை, கிரியைகளில் பாவமான யாவற்றையும் வெறுத்து நம் வாழ்நாள் முழுவதும் அவருக்கு பயப்படுகிற பயத்தோடு வலப்புறம் இடப்புறம் சாயாமல் இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஓடி நித்திய ஜீவனையும் ஆவிக்குரிய ஆசிர்வாதங்களையும் இப்பூமிக்குரிய ஆசிர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்வோமா?